வணக்கம் நேயர்களே, நான் திரைப்பட இசையமைப்பாளர் அமுத பாரதி. nadigarthilagam அவர்களை பற்றி ஆராய்ச்சி செய்து முனைவர் பட்டம் பெற்ற ஐயா Dr.Maruthumohan அவர்களிடம் nadigarthilagam பற்றி தொடர்ந்து அரிய கருத்துக்களை பேசி பெற்றுக்கொண்டிருக்கிறோம். சென்ற காணொளியில் அதி அற்புதமான காவியம் பாகப்பிரிவினை பற்றி பேசிக்கொண்டிருக்கும் போது அதில் நிறைய நுணுக்கங்கள் இருக்கின்றன, அதனால் இரண்டு பாகமாக பிரித்து கொள்ளலாம் என்று அவர் சொன்னதனால் அந்த பாகம் பிரித்து அடுத்த விஷயங்களில் மிக நுணுக்கமான விஷயங்களை அவரிடமிருந்து நேரிலே கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் கவிஞர் அமுதபாரதி அவர்களே.
சென்ற காணொளியில் பாகப்பிரிவினை பற்றி கேட்கும்போது நிறைய நுணுக்கங்கள் இருக்குது, அதை ஒரு காணொலியில் அடைக்க முடியாது, நம்ம பாகப்பிரிவினையே ரெண்டாக பாகம் பிரிச்சுக்குவோம் அப்படின்னு சொன்னீங்க. அப்போவே எனக்கு இன்னும் நிறைய நுணுக்கமான விஷயங்கள்லாம் இருக்கு போல் இருக்குது அப்படின்னு ஒரு ஆர்வம் வந்துச்சு. அது தொடர்பாக மேலும் நடிகர் திலகத்தோட நடிப்பில் வந்த அதி அற்புதமான நுணுக்கங்கள், அந்த பாடல் காட்சிகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அதாவது இந்த ரெண்டாக பிரித்ததுக்கு காரணம், இதில் நடிகர் திலகத்துடைய அந்த நடிப்பாற்றல் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப அற்புதமானது.
ம் ம் ம்
அப்படின்னா நீங்களே சொன்னீங்க லாஸ்ட் டைம், சில நடிகர்கள்லாம் வந்து ஒரு கையும் கால் விலங்கைன்னா கையை அப்படி வச்சுட்டு மட்டும்தான் இருப்பாங்க.
ம் ம் ம்
நீங்கள் இவருடைய கையை கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த இப்படி விரலையும் இப்படி வச்சிருக்காருல்ல, அந்த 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 சுண்டு விரலுக்கும் இந்த விரலுக்கும் கேப் விட்டு ஒவ்வொரு விரலுக்கும் சில வந்து இப்படியே தான் வச்சிருக்காரு படம் முழுதும்.
ம் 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 ம்
ஒரு இடத்துல கூட இதை மிஸ் பண்ணல.
ம்
அது ஒரு ஒரு
அதை ஒரு தொடர்ச்சியான ஒரு ஆக்ஷன் மாதிரியே பண்ணிட்டு வந்திருக்காரு.
பண்ணிட்டு இருக்காரு. அது ஒரு அற்புதமான விஷயம். அதில் அவர் வந்து உட்காந்து சாப்பிடும்போது தண்ணி குடிக்கிறக்காண்டி அந்த டம்ளர் எடுக்க ட்ரை பண்ணும்போது அந்த கையை அந்த காலையும் அவர் வச்சுக்கிட்டு எடுக்க ட்ரை பண்ணுறது, அது சரோஜாதேவி அம்மா வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம் ம்
இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா நம்பியார் வந்து தன்னுடைய அண்ணன் சிவாஜியை வந்து நொண்டின்றவர்.
ஆமாம்.
அது கோவம் வந்து அவங்க தாயார் வந்து போய் நம்பியார் கன்னத்தில் அறையும் போது இந்த ஒரு கையை இப்படி இப்படி வச்சுக்கிட்டு இன்னொரு கையை வச்சு நம்பியாரை மறைச்சிக்கிட்டு, ஏம்மா இப்படி திட்டுறீங்க, என்ன இருந்தாலும் தம்பி தானம்மா, விடுங்கம்மா அப்படின்னு அவர் குமுறி அவர் அழுதுகிட்டே அவர் பேசுகிற
சொல்லும்போது அதையும் தடுக்கிறது, தன்னுடைய நிலையும் அப்படியே அவர் நினச்சி பார்த்துட்டு வர்றாரு.
அப்படி வச்சுக்காரு. ஆனால் அந்த எந்த நிலையிலையும் இந்த கையோடைய பொசிஷன், இந்த விரல்களுடைய பொசிஷன் மாறவே மாறாது, அப்படியே வச்சுருக்காரு.
ம். இந்த திரைப்பட துறையில் டைரக்டர்ஸுக்கு பல அசிஸ்டன்ட்ஸ் இருப்பாங்க. ஸோ ஒரு அசிஸ்டண்ட் வந்து காஸ்டியூமை பார்ப்பாங்க, ஒரு அசிஸ்டண்ட் ஏதாவது கண்டினியூட்டி இதெல்லாம் பார்ப்பாங்க, போட்டிருக்க அந்த நகைகள் இது மாதிரிலாம். அப்படி பார்க்கும்போது இந்த கையை அவர் எப்படி வச்சுருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு அசிஸ்டன்ட்ஸ் வச்சுருந்தாங்களா?
ஒருத்தரை போட்டாங்க.
ம்.
போட்டோன்னே சிவாஜி வந்து இந்த பையன் எதுக்கு வந்திருக்காருன்னா கண்டினியூட்டி பார்க்கணும், உங்களுடைய கை பொசிஷனை மாறிதான் இல்லை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அதை நானே மனசில் வச்சு பார்த்துக்கிருவேன்.
ம். ம். ம்.
ஏன்னா உத்தமபுத்திரன் படத்தில் டபுள் ஆக்ட் பண்ணும்போதே அதனோட கண்டினியூட்டியை நான் மனசுலேயே வச்சு நடித்தவன்.
ம். அடேங்கப்பா. ம்.
அதனால் இந்த பையனை அவசியம் இல்லை,
அதுலேயும் கண்டினியூட்டி பார்க்கறது யாரும் தேவைப்படலை.
இல்லை பண்ணலை.
பா. ம்.
அதனால் இந்த பையனை கூப்பிட்டீங்க, அவனுக்கு உரிய சம்பளத்தை கொடுத்துருங்க, ஆனால் அவன் கண்டினியூட்டி பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டார்.
ம். வேறு ஏதாவது வேலை கொடுத்துருங்க. ம்.
அப்போ எந்த அளவுக்கு தன்னுடைய நடிப்பில் வந்து
ஆமாம், அதை வந்து இரவும் பகலுமா அதை மனசுக்குள்ளே ஊற போட்டு அந்த கேரக்டராக மாறினால் வழியே இப்படி பண்ண முடியாது.
இத்தனைக்கும் அந்த வருஷம் ஒரு 7-8 படம் நடிச்சுட்டு இருந்த பீரியட். அதில் வந்து பாகப்பிரிவினோட கையை எப்படி வச்சுருந்தோம், எந்த சீனில் எப்படி வச்சுருந்தோம், அதை எப்படி அந்த கண்டினியூட்டி மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டே இருக்கிறதுங்கிறதுல
இப்போ எல்லாம் வந்து ஒரு நடிகர் ஒரு படத்தை முடிச்சுட்டு தான் அடுத்த படத்துக்கு போகிறாங்க. அவர் அந்த கேரக்டராகவே வாழ்ந்து காட்டினார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போ வந்து ஒரு படம் நடிக்கும்போது இன்னொரு படம் வேறு ஒன்று போயிட்டுருக்கும், திருப்பி இங்கே வரணும். அப்போ இந்த படத்தில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் வச்சுக்கிட்டு அது உள்ளே கூடு விட்டு கூடு பாயிற மாதிரி போயினால் வழி இப்படி பண்ண முடியாது. இதுதான் ஆச்சரியமாக இருக்குது. ஒரே நேரத்தில் எத்தனை படங்கள் பண்ணிட்டு இது வெவ்வேறு கேரக்டராக இருக்கும், அதில் வேறு ஒரு கண்டிப்பான அதிகாரியாக இருக்கும், வேறு மாதிரி இருக்கும். இதில் அதை தாழ்ந்து போகிற மாதிரி வரும்போது அதெல்லாம் ரீகலெக்ட் பண்ணி மறுபடியும் அதுக்குள்ளே போகிற விஷயம் அதுதான்.
அதுதான் சிவாஜிகிட்ட உள்ள தனி சிறப்பு. இதில் இந்த சமயத்தில் தான் அந்த பாகப்பிரிவினை அதான் வழி, அந்த குடும்பத்தை இது பண்ணுறதுக்குன்னு எம்ஆர் அதை ஐடியா கொடுத்து அந்த அவங்களும் அவங்க அத்தையும் ஒத்துக்கிடுவாங்க.
ம். ம்.
அதில் அந்த சீன் ஆரம்பிக்கும்.
ஆமாம்.
அந்த மண்ணை கொண்டாந்து கொட்டுவாங்க, வண்டி செங்கல் எடுத்து வெட்டுவாங்க.
ம். ம்.
அப்படிங்கும்போது ஒரு அந்த காட்சி ஆரம்பிக்கும்.
ம். அந்த காட்சியில் வந்து சோகமும் இருக்கும். நடுவில் எம்ஆர் ராதா அவர்கள் பண்ணுற அந்த விஷயம் வந்து அவர் சீரியஸாக பண்ணாலும் அது நம்மளுக்கு காமெடியாக இருக்கும். இந்த வேற கூத்தடிக்கிறான் பாடுறா அப்படின்னு இந்த கோழியை பிரியுது கண்ணுட்டியை பிடிக்கிற இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். பேக்ட்ராப்பில் அந்த பாடல் வந்து ரொம்ப சோகமாக அந்த குரல்கள் பாடும்போது அது ஹெவியாக அது கொண்டு போகும். அந்த பாடல் வந்து நீங்கள் பாடுறதுக்கு முடியுமாப்போ?
அது படத்தில் சீர்காழி பாடியிருப்பார்.
ம்.
மந்தரையின் போதனையால் மனம் மாறி கைகேயி மஞ்சள் குங்குமம் இழந்தாள், வஞ்சக சகுனியின் சேர்க்கையால் கௌரவர்கள் பஞ்ச பாண்டவரை பகைத்து அழிந்தார். சிந்தனையில் இவையெல்லாம் சிறிதேனும் கொள்ளாமல் மனிதரெல்லாம் மந்த மதியான் அறிவு மயங்கி மனம் போனபடி நடக்கலாமோ?
Correct landing.
இந்த பாட்டிலையா அந்த அந்த லாஸ்டில் இழுக்கிறார்ல, மறக்கலாம் நடக்கலாமோன்னு, அது நடக்கலாமோன்னு அந்த அந்த சீர்காழியோட குரலை கேட்குற மாதிரி சோகத்தில் போய் பாலையா அவர் நடிப்பு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்க தொங்குற அந்த செயினை, ஊஞ்சல் செயினை பிடிச்சிக்கிட்டு அதில் அழுவார். அழுகும்போது ஆமோ அது அந்த இது முடிகிற வரைக்கும் அவர் தலையை அசைச்சிட்டே இருப்பார்.
அந்த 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 ராகத்தோட லேண்டிங் வரைக்கும்.
வர அது ஒரு பாலையாவோட நடிப்பாட்டில்.
ம் ம் ம். ம்.
அந்த சீனில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்வி சுப்பையா ரொம்ப உடம்பு முடியாமல் இருப்பாங்க. அப்போ சிவாஜி என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா, அப்பாவுக்கு விபூதி பூசணும், முருகன் படத்துலேருந்து எழுதுனேன், அதை பாகப்பிரிவினை பண்ணி அது அந்த பக்கம் போயிடும்,
படம் இருக்க சாமி அறை வந்து அந்த பக்கம் போயிடும்.
அந்த பக்கம் போயிடும்.
ம்.
இவர் ஓடி போய் எடுக்கும்போது எம்ஆர் ராதா என்ன சத்தம் கேட்டு வந்து என்னடா இங்கே வந்திருக்கேன்னு கேட்பார். சாமி கும்பிட வந்தியா? அம்மா நீ எப்படா நீ சாமி கும்பிட்ற, சலாம் போடுறியா? இந்த அந்த டிபார்ட்மெண்ட் எடுத்துகிட்டு ஓடி இனிமேல் இந்த பக்கம் வரக்கூடாது அப்படின்னு போட்டவை அந்த சுகத்துலேயும் எம்ஆர் ராதா பண்ணுற ஒரு காமெடி நீங்கள் சொன்ன மாதிரி வந்துடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை எடுத்துகிட்டு அவர் போய் ஊதி பூசிட்டு அந்த ஒரு கையை வச்சுக்கிட்டு அவ அப்பாவுடைய உடம்புல அந்த போர்வையை கொஞ்சம் கொஞ்சமாக போத்தி விடுவார் பாருங்க, அழுதுகிட்டே. அதெல்லாம் அவருடைய நடிப்பாட்டெல்லாம் எல்லாம். அப்புறம் அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சரணம் வந்து, உணர்வோடு ஒன்றியே உருவாகும் பாசமே அணையாத தீபமாய் சுடரெங்கும் வீசுமே.
ம்
அந்த லைனில் உணர்வோடு ஒன்றிய உருவாகும் பாசமேங்கும்போது டைட் க்ளோஸ் அப் சிவாஜிக்கு வச்சுருப்பாங்க.
ம் ம் ம்.
ரைட் சைடில் இப்படி திரும்பி அந்த கையை இப்படி வச்சுக்கிட்டு ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்துருப்பாரு பாருங்க.
அடாடா.
எப்போ மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பிரஷன், அழுதுகிட்டே அவர் கொடுக்குற அந்த எக்ஸ்பிரஷன். இதெல்லாம் வந்து சிவாஜி கணேசனுக்கே உரித்தான விஷயங்கள். அப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி உடம்புல ஏற்றுக்கிறாரு. ஹாலிவுட்லாம் ஒரு கேரக்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகும் அவங்க
ஆமாம், ட்ரைனிங் கொடுப்பாங்க, பயிற்சி கொடுப்பாங்க. வேறு கான்சன்ட்ரேஷன் டைவர்ட் ஆகாது.
ஆகாது.
ம்.
அந்த மாதிரி அது மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கையை காலை அவர் வச்சிருக்க விஷயத்தை பற்றியே பேசணும்னு வச்சுக்கோங்களேன்.
குழந்தைய காணாமன்னு சொல்லிட்டு சரோஜாதேவி சொல்லிட்டு ஓடும்போது அந்த குழந்தைய தேடி வர அந்த தார் ரோட்டில் எடுத்துருப்பாங்க.
ம்.
அந்த ஒரு கையையும் காலையும் இழுத்துக்கிட்டு அந்த மனுஷன் வேகமாக ஓடியாருவார். சாதாரண மனிதன் ஓடும்போது எப்படி ஓடுவாரோ அதே வேகத்தில் ஒரு கையையும் காலையும் அந்த விலங்கை இழுத்துக்கிட்டு அந்த கையை வச்சுட்டு அவர் ஓடியார சீன் இருக்கு பாருங்க.
அந்த காலை இழுத்துக்கிட்டு
அது திருப்பி போட்டு பார்த்தா
ஒரு ஒரு மாபெரும் நிலைக்கு வந்த நடிகர்கள் வந்து இந்த மாதிரி உடல் ரீதியாக ரொம்ப கஷ்டப்பட்டு நடிக்கணுங்கிற அவசியம் இல்லையா?
ஆமாம்,
ஆனால் அவர் பண்ணியிருக்காருன்னா அந்த கேரக்டர் வந்து நிற்கணும் அப்படிங்கிறதுக்கு அவர் உடல் ரீதியாகவும் எவ்வளோ பாடுபட்டிருக்காரு, மன ரீதியாகவும் எவ்வளோ பாடுபட்டிருக்காருங்கிற விஷயம்.
ரொம்ப ஆச்சரியம். அந்த அதான் இப்போ கண்டினியூட்டி பார்க்க வேணாம்னு சொல்லிட்டாங்க.
ம்
ஆனால் அந்த சீனில் பார்த்தீங்கன்னா வேகமாக ஓடும்போது தன்னை மறந்து கூட அவர் கையை வந்து சரியாக வச்சுட்டு ஓட மாட்டார்.
ம் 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 கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது.
அப்படி தான் ஓடுவார் அவர். இல்லை, எப்போவுமே அவருக்கு பொறுத்த மட்டும் அந்த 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 செட்டுக்கு வந்துட்டாருன்னா ஒரு கையும் காலும் விளங்கலை. அப்புறம் அந்த அந்த பாட்டப்போ நீங்கள் ஏற்கனவே நீங்கள் சொன்னீங்க, எம்ஆர் ராதா பாகப்பிரிவினை இன்சார்ஜ் வந்து எம்ஆர் ராதா குத்துவிளக்கு ரெண்டு குத்துவிளக்கு ரெண்டு குத்துவிளக்கு அப்படி கொடுப்பாரு.
ம் ம் ம்.
மாடும் கண்ணுக்குட்டி இருக்கும்.
என்ன பண்ணும்
கண்ணுக்குட்டியை வந்து அவங்க அத்தைகிட்ட கொடுத்துருவார். கோழியும் குஞ்சு இருக்கும். குஞ்சுகளை பூரா விட்டுட்டு கோழியை எடுத்துக்குவார்.
இந்த குஞ்செல்லாம் பெருசாகி வரதுக்குள்ள அந்த பலனை கால்குலேஷன். ம்
அந்த மாதிரி இந்த பாகம் பிரிக்கிறதெல்லாம் பண்ணுவார்.
ம்.
அதெல்லாம் வந்து அந்த வில்லனிக்கு காமெடி தான் அது. பார்த்தா சிரிப்பாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், வில்லனி காமெடி.
பைப், ஆமாம், பைப்பு வச்சுக்கிடுவார். இதில் இந்த மாதிரி நடிப்பார். சிவாஜி வந்து ஒவ்வொரு சீனையும் சொல்லிகிட்டே போகலாம். அவர் வந்து அதுக்கப்புறம் கடைசியாக கரண்ட்டு ஷாக் அடித்து கையும் காலும் திருப்பி வந்துடும்.
ம் ம் ம்.
அது தெரியாமல் அவர் வந்து பிள்ளைய தூக்கிட்டு அவசரமாக அந்த சர்க்கஸ் கம்பெனிலேருந்து வெளியில் ஓடியாருவார்.
ஆமாம் ஆமாம், கிளைமேக்ஸில்.
ஓடியாந்தன சரோஜாதேவி வந்து அதான் உங்கள் கை உங்கள் காலுன்னு சொல்லும்போது இந்த கை எப்படி இருந்துச்சோ அப்படி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நீட்டுவார்.
அது அற்புதமான.
அப்படியே அதே கொண்டு வந்துட்டு அப்புறம் கை வந்துருச்சு வந்துருச்சு குதிப்பார். அப்புறம் காலை பார்த்துட்டு கால் வந்துருச்சு கால் வந்துருச்சுன்னு குதிப்பார். இதெல்லாம் வந்து டைரக்டரு இப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டார். இந்த கையை பழையபடி வச்சுக்கிட்டு நீட்டுங்கன்னு.
ம் ம் ம்.
கை வந்துருச்சுன்னு சொன்னால் உடனே குதித்து சந்தோஷப்பட வேண்டியதானே.
ஆமாம்.
அது அப்படி இல்லை. அது மாதிரி
ம்
தாலி கட்டுற சீன், சிவாஜிக்கு சரோஜாவுக்கு தாலி கட்டும்போது முதல்ல இவர் வந்து தாலியை வந்து எந்த முடியை எங்கே பிடிக்கிறது அப்படிங்கிறது தெரியாமல் ரொம்ப நேரமாக தடுமாறுவார்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கடைசியில் பிடிச்சிட்டு அது எப்படி அந்த ஒரு சங்கடப்பட்டுட்டு அந்த பக்கம் ஒரு முடியை அவங்க அம்மாட்ட கொடுப்பார். அவங்க அம்மா இவரும் சேர்ந்தா அதை அந்த சரோஜாதேவி கழுத்தை கட்டுவாங்க. இந்த சமயத்தில் பக்கத்து வீட்டிலேருந்து பாலையா எட்டி பார்ப்பார். ஒரு ஒரு வெக்கம் கலந்த சந்தோஷத்தை பாலையாவை பார்க்கும்போது சிவாஜி காட்டுவார்.
அருமை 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 அருமை.
அது அதாவது எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அது போக சரோஜாதேவி அம்மா வந்து ப்ரெக்னென்ட் ஆகி குழந்தை பிறக்க போகும்போது இந்த அகிலாண்ட கேரக்டர் இருக்காங்களே, அவங்க என்ன சொல்லுவாங்க, இவன் இந்த நொண்டி பயலுக்கு குழந்தை ஒழுங்காக பிறக்க போது அப்படின்னு சொன்னோன்னே ஓரமாக நின்று ஒரு தூணுக்கிட்ட அழுவார் பாருங்க சிவாஜி, நமக்கு எப்படி குழந்தை பிறக்க போதோ அப்படின்னு. ஆனால் குழந்தை பிறந்துச்சுன்னு சொன்னோன்னே ஓடி போய் முதல்ல அந்த குழந்தையோட கை காலை அவர் தொட்டு தொட்டு பார்த்துட்டு அதை திருப்பி ஓரமாக நின்று அழுவார்.
அது வந்து அவர் தொட்டு பார்க்கும்போது சோகமாக இருக்கும் நம்மளுக்கு. ஆனால் அது வந்து மிகப்பெரிய நகைச்சுவையாகவும் இருக்கும். அதை போய் பார்க்குறாரு பாருங்க அப்படிங்கிறது. ஆனால் உண்மையால ஒரு உடல்நலம் பாதிக்கப்பட்ட, அந்த உறுப்பு நலன் பாதிக்கப்பட்ட ஒருத்தன் அதில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவான் அப்படிங்கிற விஷயத்த இவர் எந்த அளவுக்கு டீப்பாக போய் அதை பண்ணி குழந்தைய பார்த்துட்டு சந்தோஷமாக வந்திருக்கலாம். அந்த விஷயத்தை எடுத்து பார்க்கும்போது நம்மளை போல் இல்லை குழந்தை அப்படிங்கிறது. அது வந்து ரெண்டாவது அழுவுறது வந்து முதல்ல குழந்தை பிறக்குமான அழுவுறது வந்து வேதனையில் அழுவுறது. ரெண்டாவது இந்த குழந்தை நல்லபடியாக இருக்கான்னு அழும்போது அது ஆனந்தமும் இதுவும் கலந்து என்னை போல கஷ்டம் நீ படமாட்டடா அப்படிங்கிற சந்தோஷம்.
ஆனந்தம் கலந்தா இருப்பார். ஏன்னா அவங்க கேட்பாங்க, பொன்னி கேரக்டர் நடிக்கிற சரோஜாதேவி ஏன் அழுகுறீங்கன்னு. இல்லை ஒன்றும் இல்லை, எங்கள் பெரியம்மா பேசுனதே என் மனசு கஷ்டமாக இருக்குது, எனக்கு குழந்தை எப்படி பிறக்கும் அதான் பார்த்தேன், நல்லா இருக்கான் பையன், அழகாக இருக்கான் அப்படின்னு சொல்லுவார்.
ம் ம் அற்புதம். அது தேர்ட்லேயே கிளாப்ஸ் வரும் அந்த நேரத்தில் போகுது.
ஆமாம் ஆமாம்,
ஐயா, இந்த படத்தில் வசனம் வந்து ஒரு அலங்கார நடையில் இருக்காது. ஒரு அடுக்குமொழியில் பண்ணுற மாதிரி இந்த பராசக்தியில் மனநலமே இப்போ அடுக்குமொழியில் அலங்கார விஷயம் இருக்காது. கரெக்டாக கேரக்டர் என்ன பொருந்துமோ அந்த உணர்வுபூர்வமான விஷயங்கள் சொல்கிற மாதிரி வசனம் இருக்கும். வசனம் எழுதுனது யார் ஐயா?
அவர் தான் எம்எஸ் சோழமலை தான். நீங்கள் கேட்டனால குறிப்பாக சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆமாம், கதை சொன்ன அவர் தான்.
கதையும் அவரே, வசனமும் அவரே.
திரைக்கதை மட்டும்தான் பீம்சிங் அண்ட் டைரக்ஷன் அண்ட் எடிட்டிங்னு இருக்கார்.
ம் ம் ம்
எம்ஆர் ராதாவுடைய தன்னுடைய கேரக்டரை அதை எப்படி எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருப்பாருன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய மச்சினன் தானே நம்பியார், ஆஃபீஸ்லேருந்து பணம் எடுத்து கொடுத்து எம்ஆர் ராதா நடத்துகிற ஷோவுக்கு கொடுத்துருப்பார்.
ம் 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 ம்
அவர் வந்து நம்பியார் கேட்பார், என் மாப்பிள்ளை என் பணம் என்னாச்சுன்னு. அப்போ எம்ஆர் ராதா பேசுகிற டைலாக் பார்த்தீங்கன்னா, என்ன பணம் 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 நிலையில பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காதா, பணம் ஒரு இடத்துல இருக்கக்கூடாது, அது போயிட்டே இருக்கணும்.
ம் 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 ம்
அப்போ என் நாணயம் என்ன ஆகுறதுன்னு, பெரிய நாணயம், இந்த பல பேர் நாணயத்தை நீ சிதைச்சி சிதைச்சி வச்சா தாண்டா இந்த நாணயம் வந்துட்டு வரும்.
ம் <laughs>
இன்னைக்கு உலகத்தில் பல கோடீஸ்வரங்க இந்த நாணயத்தை பற்றி சமாதி கட்டி தான் அப்புறம் பணக்காரனாங்க, அதை ஞாபகம் வச்சுக்க அப்படிங்கிறது ஒரு ரொம்ப அருமையான ஒரு வசனம்.
ம் இயல்பான டைலாக் இது. இல்லை, அதுக்கும் கைத்தட்டல் வந்துச்சு. ஏன்?
ஆமாம், அது எம்ஆர் ராதா பேசுகிறது பார்த்தீங்கன்னா, இல்லை அவர் மனசுக்குள்ளே இருந்துட்டு சொல்கிற மாதிரியே இருக்கும், அப்படி பேசுவார்.
ஆமாம்.
அதாவது அவருடைய பாணி, நாடக அனுபவங்கள், அது ஒன்று.
ம் ம்
இந்த படத்தை, இந்த கதையை சிறப்பாக ஓடின அந்த கதை மதுரையில் ஓடிச்சிய முதல் tamil படம் 3.25 லட்சம் வசூலானது இந்த பாகப்பிரிவினை தான்.
ம். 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 அதுக்கு முன்னாடி எந்த படமும் 3.5 லட்சம் அதுக்கப்புறம் தான் எல்லா படமும் வந்திருக்கும்.
அவ்வளோ வசூல் ஆகலை.
ஆனால் ஃபஸ்ட்டு பண்ணதுங்கிறது பாகப்பிரிவினை.
ஆமாம், பாகப்பிரிவினை தான்.
இதை வேறு இப்போ மொழியெல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இவ்வளோ ஒரு வெற்றி படத்தை சும்மா விட மாட்டாங்க திரையுலகத்தில். அங்கே வேறு எங்கேயாவது வடநாட்டில் வெற்றி படம் தான் இங்கே எடுக்கிறதும், தெலுங்குல இருந்தால் tamil எடுக்கிறதும், tamil இது வந்து இயல்பாக அப்பையிலேருந்து நடந்துட்டு இருக்கு இப்போ வரைக்கும். இப்போ எந்தெந்த மொழிகள்லாம் இதை எடுத்திருப்பாங்க? அப்படியே மொழி மாற்றம் மட்டும் செஞ்சு அப்படியே சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்தது அப்படியே காட்டின படம் உண்டா, இல்லை வெவ்வேறு நடிகர்கள் பண்ணாங்களா?
இல்லை, இது வந்து ஹிந்தியில் எடுக்கணும்னு சொல்லிட்டு சில பெரிய நடிகர்கள் திலீப் குமார் மாதிரி ஆளுகளை அப்ரோச் பண்ணாங்க.
ம். ம்.
அவர் மாட்டேன்னு சொல்லிட்டார்.
ஓஹோ.
அதை அக்செப்ட் பண்ணது வந்து சுனில் தத்.
ஓ. ம். ம்.
சுனில் தத் மட்டும்தான் இந்த கேரக்டர் நடித்தார்.
ம். ம்.
காந்தன் அந்த படத்துக்கு பேர் காந்தன்.
ஓஹோ.
சுனில் தத் நடித்து ஹிந்தியில் நடித்தார்.
நல்லா போச்சா அது?
நல்லா போச்சு.
ஹிந்தியில் நல்லா போச்சு.
ஆமாம், தெலுங்கில் வந்து கலாசி உண்டே கலாது சுகம்னு ஒரு தெலுங்கில் என்டி ராமராவ் சாவித்திரி நடித்தாங்க.
ம். ம். ஆ, ஆமாம், அது கேள்விப்பட்டிருக்கேன். ம். ம்.
கன்னடத்தில் வந்து முரியாதே மனேன்னு 1964 ராஜ்குமார் நடித்தார்.
ம். ம்.
பின்னாடி ரொம்ப காலத்துக்கு முன்னாடி 1977 கமலஹாசன் வந்து நிறகுடம் அப்படின்னு ஒரு டைட்டிலில் மலையாளத்தில் நடித்தார்.
ம். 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 ஓஹோ. ஓஹோ.
இத்தனை மொழியில் எடுத்தாங்க. அந்த படம் எல்லா இடத்துலையுமே வந்து அந்த கதைக்காகவே சிறப்பாக ஓடிச்சு.
கதைக்காக சிறப்பாக போயிருக்கும். ஆனால் அந்த மற்ற மொழிகளில் அந்த படங்கள்லாம் வெற்றி பெறத்துக்கு முழுமுதல் காரணமாக நடிகர் திலகத்தோட அந்த முன்னோடி இருக்கு இல்லையா, அந்த நடிப்பை அதை கண்டிப்பாக எல்லாம் பார்த்துருப்பாங்க.
அது ரொம்ப பார்த்துட்டு பயந்தவங்க தான் ஏன் ஜாஸ்தி. இது எப்படி நம்மளால் நடிக்க முடியுமா,
அதான் இவர் திலீப் குமாரே போயிட்டார்.
திலீப் குமார் முடியாதுன்னு சொல்லிட்டார் அப்படிங்கிற மாதிரி இந்த படம்.
ம்.
இந்த படம் வந்து அந்த காலத்தில் மதுரையை சுற்றி இந்த கதை நல்லா அதில் அதை 216 நாள் மதுரையில் ஓடிச்சு.
ம்.
டோட்டலாக வேறு வேறு நாட்டில் 253, வேறு வேறு ஊரில் 253 நாள் ஓடினாலும் மதுரையில் மட்டும் 216 நாள் சாலிடா.
ம். ஆமாம், செகண்ட் ரிலீஸ் அப்படி பண்ணுவாங்க அப்படி.
மக்களுக்கு வந்து அப்படி பிடிச்சி போன ஒரு கதை.
ம்.
ரெண்டாவது வந்து tamil திரையுலகில் ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும், அண்ணன் தம்பி பாசம் எப்படி, அவங்க அப்பா பெரியப்பா அவங்க வகைராக்கள் சொத்துக்கள் பிரிக்காமல் வச்சுக்கிட்டு எப்படி குடும்பம் நடக்குது, அதை பிரிக்கிறதுக்குன்னு வர்ற ஆள் எப்படி வர்றாங்க, எம்ஆர் அந்த மாதிரி கேரக்டர், அதை இட்டு குடும்பம் பாதிக்கப்படுறது, அந்த பாதிப்புகள்லாம் நீக்கி பழையபடிக்கு அவங்க கூடுறது.
ஒற்றுமையாக இருக்கு. ம்.
அப்புறம் இதுலேயும் பார்த்தீங்கன்னா கதை ஆரம்பத்தில் பொங்கல் வரும்,
ம். ஆமாம்,
கடைசியில் முடிக்கும் போது பொங்கலில் தான் முடிப்பாங்க.
அது ஒரு நல்ல நல்ல விஷயம் அந்த கதையை கொண்டு போய்.
ரொம்ப அருமையாக தமிழர் திருநாள் அந்த பொங்கலில் தான் முடிப்பாங்க. அப்படி ஒரு படம். இந்த படம் வந்து சிவாஜி கணேசன் வந்து இந்த ஒப்பற்ற நடிப்பாற்றலை காமிச்ச படம். எம்ஆர் ராதா ரொம்ப சர்வ சாதாரணமாக டைலாக் பேசி நடித்த படம். இதில் தான் முத முத சரோஜினி அம்மா சிவாஜி கூட ஜோடியாக நடித்தாங்க.
சிவாஜிக்கு ஜோடியா. ம்
அதில் அவங்க நிறைமாத கர்ப்பிணியாக நடந்திருக்காங்க. அதில் சிவாஜி திருத்தம் பண்ணியிருக்காரு, இவர் நடந்து காமிச்சிருக்கார்.
ம். இவர் நடந்து காட்டியிருக்காரு.
ஒரு வயிற்றுக்குள்ளே இருக்கிற நிறைய 10 மாதம் குழந்தை நிறைய மாதமாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணு எப்படி நடக்கணும் அப்படிங்கிறத பெண்மை நடந்து காமிச்சிருக்காரு.
ம்.
இதை சரோஜினி அம்மா சொல்லியிருக்காங்க.
இல்லை, அவருக்கு வந்து பெண் வேடங்கிறது சர்வசாதாரண நாடகத்துலேருந்து. அதனால் அதெல்லாம் கிராஸ் பண்ணி வரும்போது இவங்களுக்கு குழந்தை பிறக்காத காலம், சரோஜாதேவி குழந்தை பேருங்கிறத விஷயத்தை சந்திக்காதவங்க பார்த்துருக்கலாம். இருந்தாலும் அதை ஒரு ஆசானாக இருந்து சொல்லி கொடுக்குறாருங்கும்போது அது அவங்களுடைய பாக்கியம்.
அது இன்னொரு பாயிண்ட்டு நீங்கள் மறந்துட்டீங்க.
ம்
அவர் கர்ப்பமாக இருந்திருக்காரு வாழ்க்கையில், இல்லை இல்லை.
ம். ஆமாம்.
ஆனால் சிவாஜி வந்து ஒரு கர்ப்பவதி எப்படி வந்து நடக்கணும் அப்படிங்கிறத அவர் நடந்து காமிச்சிருக்காருன்னு சொன்னால் அவர் என்ன சொல்கிறது, அவருடைய ஆக்டிங் ஸ்கில்லை.
ம்
இப்படி ஒரு ஒரு அருமையான படம்யா.
ம்
அந்த படத்தை பற்றி நம்ம பேசியிருக்கோம்.
ம்.
இது பீம்சிங்கோடைய நூற்றாண்டு விழாவில் இது வந்து நம்ம
அதுதான் சொல்ல நினச்சேன். அந்த மந்தரின் போதனையாளுங்கும்போது nadigarthilagam ஒரு அப்படி திரும்பி பாப்பா இருப்பாருங்க அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அந்த காட்சியை அங்கே வைக்கணும் அப்படிங்கிற விஷயம்லாம் எடிட்டருக்கு தான் தெரியும்.
ஆமாம்
ஆனாலும் அது எடிட்டர் நல்லா பண்ணதுனால தான் அந்த காட்சி வந்துன்னு சொல்கிறதுக்கு இல்லை. அவர் வைக்கிறதுக்கு சீன் இவர் கொடுக்கணுமே. அது இந்த மாதிரி நடிச்சிட்டாரு அவர், ஐயோ இந்த சீன் எங்கே வையா, இந்த சீன் அங்கே வையார், அவங்களே தவிச்சு போய் அந்த அளவுக்கு சீனில் பிரித்து எடிட் பண்ணி முடித்து அதை வச்சிருக்காரு. அப்படிங்கும்போது அது பீம் சிங்கோட இன்ட்ரெஸ்ட்டும் அதில் இருக்குது. ம் ம்
இருக்கலாம் நிச்சயமாக. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த எடிட் பண்ணி எடிட்டரோட ஒர்க்கு தானே.
ம்.
ஆனால் அந்த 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 வரிகளுக்கு சிவாஜி கணேசன் கொடுத்த எக்ஸ்பிரஷன் இருக்க,
ஆ, அது கரெக்டாக இருந்தால் தான் எடுத்து வைக்க முடியும்.
ஆமாம், அந்த அந்த கையை வர அப்படி தடவிக்கிட்டு இப்படி ரைட் சைடில் பார்ப்பார்.
ம் ம். அருமை அருமை அருமை.
போட்டு பாருங்கள் திருப்பி.
ஆமாம்.
இவர் ஒரு அருமையான படத்தையா நீங்கள் என்னோட இருந்து இதை அதனுடைய நல்ல விஷயங்களெல்லாம் நீங்கள் பேசுகிறதுக்கு என்னோட இருந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ம் ம்
இதை ஜனங்கள் வந்து ரீச் ஆகட்டும்.
ம்.
கிட்டத்தட்ட 59 படம் வந்த படம்.
இப்போ இந்த படத்துக்கு அப்புறம் பீம் சிங், சிவாஜி கணேசன் நிறைய நடித்தாங்க,
அதான் முதலே சொன்னேனே உங்களுக்கு, 19 படம் நடிச்சிருக்கேன். நம்ம ஒரு 3 தான் பேசியிருக்கோம்.
நடிச்சிருக்காங்க. இல்லை, இது நடிச்சிருக்காங்க. இதுக்கு அடுத்தது சிவாஜி கணேசன் அவர்களும் பீம் சிங்கும் கொடுத்த அடுத்த படைப்பு என்ன?
அதாவது பாகப்பிரிவினை வந்து வெள்ளி விழா.
ம்.
இதுக்கு அடுத்து அவர் நடித்த படம் வந்து படிக்காத மேதை.
ஆஹா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அது 60 வந்துச்சு, அது 100 நாள் ஓடிச்சு. அந்த படத்தை பற்றி நம்ம அடுத்த காணொலியில் பேசுவோம்.
கண்டிப்பாக அதுலேயும் நீங்கள் இன்னும் அபூர்வமான தகவல் தருவீங்கிற ஆர்வம் நிறைய பேருக்கு பார்க்குறவங்களுக்கு இருக்கும். மீண்டும் வேறொரு காணொளியில் படிக்காத மேதையை பற்றி உங்களுடைய ஆராய்ச்சியின் உரைகளை அப்படியே கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா அது ரொம்ப பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ரசிக்கக்கூடியதாகவும் இருக்கும், பயனுள்ளதாகவும் இருக்கும், நடிகர்களுக்கே கூட அது ஒரு முன்னோடியாக இருக்கும். இந்த அளவில் இந்த காணொளியை நாம் நிறைவு செய்வோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.